கலைஞர் நூற்றி இரண்டாவது பிறந்தநாளை முன்னிட்டு ஆலங்குளத்தில் திமுக இளைஞரணி மற்றும் ஆலங்குளம் அன்னை தெரசா அறக்கட்டளை சார்பில் மின்னொளி கபடி போட்டி மாவட்ட இளைஞரணி அமைப்பாளர் டி ஆர் கிருஷ்ணராஜா தொடங்கி வைத்தார். மாவட்ட செயலாளர் ஜெயபாலன் பரிசு வழங்கி பாராட்டு. முத்தமிழறிஞர் டாக்டர் கலைஞர் நூற்றி இரண்டாவது பிறந்தநாளை முன்னிட்டு ஆலங்குளத்தில் தென்காசி தெற்கு மாவட்ட திமுக இளைஞரணி மற்றும் ஆலங்குளம் அன்னை தெரசா அறக்கட்டளை சார்பில் மூன்றாம் ஆண்டு மின்னொளி கபடி போட்டி நடைபெற்றது. இந்த கபடி போட்டிக்கு தென்காசி மாவட்ட இளைஞரணி அமைப்பாளர் டி ஆர் கிருஷ்ணராஜ் தலைமை தாங்கி கபடி போட்டியை தொடங்கி வைத்தார். ஆலங்குளம் நகர செயலாளர் வக்கீல் நெல்சன் சிறப்பு அழைப்பாளராக கலந்து கொண்டு வாழ்த்துரை வழங்கினார். தென்காசி தெற்கு மாவட்ட திமுக இளைஞரணி துணை அமைப்பாளர் ஆலங்குளம் டி கே ராஜ் வரவேற்றார். இந்த கபடி போட்டியில் ஆலங்குளம், ஆழ்வார்குறிச்சி, குறும்பலாப்பேரி, முத்துகிருஷ்ணபேரி, குருவன்கோட்டை, கரும்பனூர், செட்டியூர், பாவூர் சத்திரம், குறிப்பன்குளம், திப்பனம்பட்டி, கீழப்பாவூர் உள்ளிட்ட பல்வேறு பகுதியிலிருந்து முப்பத்தாறு அணி வீரர்கள் பங்கேற்றனர். இதில் முத்துகிருஷ்ணபேரி முல்லை கிங்ஸ் அணியினர் முதல் பரிசையும், செட்டியூர் பாரதி அணியினர் இரண்டாவது பரிசையும், ஆலங்குளம் ஸ்ரீ பத்ரா அணியினர் மூன்றாம் பரிசையும், ஆலங்குளம் அக்ஷயா மோட்டார்ஸ் அணியினர் நான்காம் பரிசையும் வென்றனர். இதற்கான பரிசளிப்பு விழாவிற்கு தென்காசி தெற்கு மாவட்ட திமுக செயலாளர் ஜெயபாலன் தலைமை தாங்கினார். போட்டியில் வெற்றி பெற்ற அணிகளுக்கு பரிசுக் கோப்பை மற்றும் ரொக்க பரிசை வழங்கினார். ஆலங்குளம் தெற்கு ஒன்றிய செயலாளர் சிவக்குமார் முன்னிலை வகித்தார். தென்காசி தெற்கு மாவட்ட திமுக இளைஞரணி துணை அமைப்பாளர் ஆலங்குளம் டி கே ராஜ் வரவேற்றார். ஆலங்குளம் கிழக்கு ஒன்றிய செயலாளர் செல்லத்துரை, ஆலங்குளம் நகர திமுக செயலாளர் வக்கீல் நெல்சன், மாவட்ட வர்த்தக அணி துணை அமைப்பாளர் ஜி எஸ் செல்வம், ஆலங்குளம் நகர வர்த்தகர் அணி அமைப்பாளர் கணேஷ் பாண்டியன், கீழப்பாவூர் பேரூராட்சி மன்றம் தலைவர் பி எம் எஸ் ராஜன், ஆலங்குளம் கிழக்கு ஒன்றிய இளைஞரணி அமைப்பாளர் வேலரசன், கீழப்பாவூர் கிழக்கு ஒன்றிய இளைஞரணி அமைப்பாளர் கோமு, ஆலங்குளம் பேரூர் ஒன்றிய இளைஞரணி அமைப்பாளர் யாபேஸ் பிரேம்குமார், மாவட்ட மாணவரணி அமைப்பாளர் வக்கீல் சுப்பையா, ஆலங்குளம் பேரூர் இளைஞரணி துணை அமைப்பாளர் சங்கர் பிரபாகர், மகளிரணி பிளஸ்ஸி, முத்துகிருஷ்ணபேரி சத்யராஜ் உட்பட பலர் கலந்து கொண்டனர். இதற்கான ஏற்பாடுகளை திமுக இளைஞரணி துணை அமைப்பாளர் ஆலங்குளம் டி கே ராஜ் மற்றும் இளைஞரணியினர் செய்திருந்தனர்.